ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜைக்காக நான் வாசல்லையும் கோலம் போட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி இன்னொரு வழிபாடு பண்ணலான்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிஜித் நட்சத்திர வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அது வருஷ வருஷம் நான் கேள்விப்படுவேன், பட் நான் பண்ணது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததுனால நானும் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் வருது. இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இது ஏன் அவ்வளோவா வெளியில் தெரியல அப்படின்னா, கேட்ட வரத்தை உடனே தர்றதுனால இதை வந்து தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படின்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் பீலியில இதை ஒளிச்சு வச்சதா சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடை மிஸ் பண்ணவங்க கவலையப்படாதீங்க. இது வந்து தினமுமே பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சிலிருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அபிஜித் நேரம்னே சொல்லப்படுது. இந்த நேரத்துக்கு தோஷம் அப்படின்றது கிடையாதான். இந்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதல் வைக்கும்பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு நம்ம வேண்டிட்டு அந்த நல்ல காரியம் நடக்கும் பொழுது முதல் செலவை அந்த தொகையை வச்சு பண்ணும்பொழுது நல்லதுன்னு சொல்கிறாங்க.